திண்டுக்கல் அருகே அரிவாள், கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் வழிப்பறி செய்ய சதித்திட்டம் தீட்டிய சிறுவன் உட்பட 7 பேர் கைது. திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் புறநகர் டிஎஸ்பி சங்கர் மேற்பார்வையில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் அங்கமுத்து மற்றும் காவலர்கள் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது ஏர்போர்ட் நகர் பகுதியில் உள்ள கல்யாண மண்டபம் பின்புறம் உள்ள புதரில் மறைவில் திண்டுக்கல் சீலப்பாடி குழந்தைப்பட்டியை சேர்ந்த யோகேஷ் வயது 25, பாலகிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த சுரேஷ் பாபு வயது 20, அரவிந்த் வயது 19, ஆதிகேசவன் வயது 19, நந்தகுமார் வயது 19, மற்றொரு ஆதிகேசவன் வயது 20 மற்றும் 17 வயது சிறுவன் ஆகிய 7 பேர் கத்தி, அரிவாள், இரும்பு கம்பி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் வழிப்பறி செய்வதற்காக சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். போலீசார் சுற்றி வளைத்து 7 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தி, அரிவாள், இரும்பு கம்பி, உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.